நமஸ்தே. அந்த சந்தர்ப்பத்தில் நான் வந்து அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்துடைய மாநில அமைப்பு செயலாளராக தான் இருந்தேன். இந்த எமர்ஜென்சிக்கும் அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்துக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. உதாரணமாக நம்முடைய பீகார் மாநிலத்தில் வித்யார்த்தி பரிஷத்துலாம் அந்த ஜேபி போராட்டத்துக்கு முன்னணியில் நின்றுது. இந்த எமர்ஜென்சி தமிழ்நாட்டில் இப்போ வந்து ஏபிவிபிக்கு அதிக ஸ்ட்ரென்த்து கிடையாது. மெட்ராஸ், மதுரை, சிதம்பரம் இதில் தான் நமக்கு யூனிட், அதுக்கப்புறம் மேலே கிடையாது. ஆனால் அந்த எமர்ஜென்சி டெக்ளேர் ஆன உடனே நமக்கு ஒரு முக்கியமான பொறுப்பை அதிகாரிகள் கொடுத்தாங்க. இப்போ பிரபலமாக இருக்கக்கூடிய துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி அவரும் நானுமா சேர்ந்துட்டு நம்ம சென்னையில் உள்ள பிரமுகர்கள் எல்லாரையும் பார்க்கணும். ஒவ்வொரு துறையிலையும் தடம் பதித்தவர்கள், அது அரசியலாக இருக்கலாம், எழுத்துத்துறையாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், எப்படி ஒவ்வொரு துறையிலையும் தடம் பதித்தவர்களை சந்தித்து இந்த எமர்ஜென்சிக்கு எதிரான ஒரு கருத்தை நீங்கள் திரட்டணும் அப்படிங்கிற பொறுப்பை என்கிட்ட கொடுத்தாங்க. அதற்கெல்லாம் முன்னால் ஒரு சம்பவம், அதை அவசியம் சொல்லணும். எமர்ஜென்சி டெக்ளேர் ஆன ஒரு 2-3 நாளே நடந்த விஷயம் அது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்த சந்தர்ப்பத்தில் என் நண்பர் வீட்டில் தங்கியிருந்தேன். அப்போ வித்யார்த்தி பரிஷத்தினுடைய all India organising secretary Madan Das Devi அவரும் என் கூட தான் இருந்தார். அவரையும் அழைச்சிக்கிட்டு நண்பர் வீட்டில் போய் தங்கிட்டோம். ஏன்னா அவர் மூமெண்ட்டும் எப்படி பண்ணலாம், ஃப்ரீயாக போகலாமா போகக்கூடாதா, அதெல்லாம் கொஸ்டின் இருந்தது. என் நண்பருக்கு அப்போ திருமண நிச்சயம் இருந்தது. அவர் காஞ்சி பெரியவர்கிட்ட போய் அதுக்கு ஆசீர்வாதம் வாங்கலான்னு ஆசைப்பட்டார். ஸோ அந்த பாட்டியும் நாங்களும் சேர்ந்து போனோம். அவர் கலவையில் இருந்தார். கலவையில் போய் பார்த்தபோது நீண்ட நேரம் வெளியிலே வரல, ஒரே கூட்டம் வெளியில். அவர் கூட இருக்கக்கூடிய ஸ்ரீகண்டன் ஒருத்தருக்கு கூட இருப்பார். அவர் கொஞ்சம் வெளியில் வந்தபோது நான் சொன்னேன், இந்த மாதிரி நாட்டில் நெருக்கடி தலைமை, பெரியவா காதில் இதை போடணும், நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் சொல்லுங்க, டைம் ஆகுது, நாங்கள் கிளம்புறோம். இல்லை இல்லை, நீங்களே வந்திருக்கீங்க, நீங்களே சொல்லுங்க, பெரியவா வருவார்னார் அவர். கொஞ்ச நேரம் கழிச்சு பெரியவா வந்தால் நாங்கள் நின்ன இடத்துக்கும் அவருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 40 அடி தூரம் இருக்கும். ஆனால் வந்த உடனே வழக்கம் போல மடத்தில் எல்லாருமே அவாவா தங்க குறைய சொல்லிக்கிட்டு ஒவ்வொரு வரி சித்தம் இந்த ஊரில் அவருக்கு அந்த ஊரில் அவருக்கு சொன்ன பிறகு ஸ்ரீகண்டன் பக்கத்தில் இருந்தவர் அவர்கிட்ட இந்த மாதிரி RSS வந்திருக்கா அப்படின்னு சொன்ன உடனே அவர் கையை காமிச்சு என்னன்னு கேட்டார். எமர்ஜென்சி டெக்ளேர் ஆகிருக்கு, சங்கத்தினுடைய தலைவரை ஆந்திராவில் அரெஸ்ட் பண்ணிருக்கா, அப்படின்னு கேட்டோட அவர் கேட்டார், இந்த தலைவர் வந்து எத்தனை வருஷம் ஆச்சுன்னு கேட்டார். நான் சொல்லி 73 அவர் குருஜி காலமானார், அதுக்கப்புறம் தான் இவர் தலைவரானார், இது 75, 2 வருஷம் ஆயிருக்கு அப்படின்னு. வரிசையாக சொல்லு, முன்ன பின்ன சொல்லாத வரிசையாக சொல்லுவார். எமர்ஜென்சி எப்படி ஆரம்பிச்சது, என்னைக்கு டிக்ளேர் பண்ணா, எப்போ பண்ணா, யார் யார் அரெஸ்ட் ஆனா, மொரார்ஜி தேசாய், வாஜ்பாய், அத்வானி, வரிசையாக சொல்லிட்டு வந்தேன். எல்லாம் பொறுமையாக கேட்டேன். எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவெல்லாம் பெங்களூர் சைடில் இருக்கா தெரிஞ்சு, சில பேர் வேறு இடத்துல இருக்கா அப்படின்னு சொன்னேன். அவர் ஒரு கேள்வி கேட்டார், நீ என்ன பண்ணுறேன்னு. நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் இந்த வித்யார்த்தி பரிஷத் ஒன்று இருக்குது, அதனுடைய அமைப்பு செயலாளராக இருக்கேன்னு. பளிச்சுன்னு ஒரு பதில் கேட்டார், எங்கே இந்த பீகாரில் கலாட்டா பண்ணிட்டு இருக்காளா அவாளான்னு கேட்டார். இதை கேட்ட உடனே பக்கத்தில் இருந்த வித்யார்த்தி பரிஷத் ஆர்கனைஸ் செக்ரட்டரி மதன் தாஸ் தேவிக்கு சுரீன்னு பட்டது. எங்கேயோ ஒரு குக்கிராமத்தில் இருக்க இவர் வந்து பீகார் மூமெண்ட்டை பற்றி வித்யார்த்தி பரிஷத் ஒன்று பீகார் மூமெண்ட் லிங்க் பண்ணி கேட்கிறாரு, அப்படியே விலகத்து போயிட்டார். சொன்ன உடனே நான் சொன்னேன், நான் மட்டும் இல்லை, என் பக்கத்தில் மதன் தாஸ் இருக்கார், அவர் தான் ஆல் இண்டியா ஆர்கனைஸ் செக்ரட்டரி, அவரும் கூட இருக்காருன்னு. அங்கே தான் பெரிய அனுகிரகம். அது மதன் தாஸ் சொன்ன உடனே அங்கேருந்து மராட்டியிலேயே ஒரு குரல் கொடுத்தார் அவர். உங்கள் வீட்டு பேர் என்ன? அட்னாம் காய் அப்படின்னார். இந்த மதன் தாஸ் தேவிக்கு என்ன சொல்ற அப்படியே அரண்டு போயிட்டார். அவர் குஜராத்தி மராட்டியெல்லாம் தெரியும். மராட்டியில் அது கேள்வி வந்தவுடனே தேவி அப்படின்னார் அவர். இந்த கைகாட்டி மரம் வசத்துற மாதிரி இந்த கையை மேலே வசத்தி தேவி ஆசீர்வாதம் பண்ணார். அது இந்த எமர்ஜென்சி எதிர்த்து போராடின இந்த போராட்டத்துக்கு ஒரு ஆசீர்வாதம் நம்ம எடுத்துக்கணும். அதன் பிறகு இந்த நண்பர்கள் பற்றியெல்லாம் பார்த்துட்டு வரும்போது பல விதமான அனுபவங்கள். இங்கே மாம்பலத்தில், வெஸ்ட் மாம்பலத்தில் பப்ளிக் சென்டர் உண்டு, பிரபலம். அதை ஆரம்பித்தவர் MC Subramanian பேர். அவர் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட். கடைசி காலத்தில் இந்தியன் ரிவ்யூங்கிற பத்திரிகையில் எடிட்டராக இருந்தார் அவர். அவருக்கும் சங்கத்துக்கும் நல்ல பழக்கம். எனக்கு நான் அடிக்கடி அவரை பார்ப்பேன். இந்த எமர்ஜென்சி டெக்ளேர் ஆன ஒரு 2-3 நாள் கழித்து அவரை போய் பார்க்க போகிற போது அவர் ஒரு கடிதம் காமிச்சார் என்கிட்ட. This may be of use to you அப்படின்னு கொடுத்தார் என்கிட்ட. அந்த கடிதம் என்னன்னா, சுதந்திர போராட்ட வீரரில் ஒருத்தர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர், ராஜாஜி எல்லாருக்கும் நெருங்கி பழகினவர், ஸ்வராஜ்யா பத்திரிகையில் எடிட்டராக இருந்தவர், மத்தியில் நேரு கேபினெட்டில் மந்திரியாக இருந்தவர். அதுக்கு மேலே நாம் இப்போ அரசியல் சட்டம்னு சொல்லுவேன், அந்த அரசியல் சட்டம் தயாராகிற அந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளியில் மெம்பராக இருந்தவர் கே சந்தானம்னு பேர் அவர். அவருக்கு அப்போ 80 வயசு. மயிலாப்பூர்லாம் நாகேஸ்வரா பார்க்கிட்ட அவர் வீடு.
அந்த தள்ளாத வயதிலும் அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த எமர்ஜென்சின்னு வந்த உடனே இது நாட்டுக்கு நல்லதல்ல, அரும்பாடுபட்டு வாழ்கிற சுதந்திரம் இது இந்த மாதிரி ஒரு இழக்கக்கூடாதுங்கிறதுல அவருக்கு ஒரு ஆழ்ந்த அக்கறை. அவர் ஒரு லெட்டர் தயார் பண்ணார். அது வந்து பார்லிமெண்ட் உள்ள மெம்பர்ஸ் எல்லாருக்கும், அது காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ ஜனசங் என்ன இல்லாமல் மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட் எல்லாரும் லெட்டர் போட்டு ராஜ்யசபா லோக்சபா, இது உங்களுடைய கடமை, இந்த தருணத்தில் சுதந்திரம் போராடி பெற்ற சுதந்திரத்தை நம்ம இழக்கக்கூடாது, நீங்களாக டிஃபெண்ட் பண்ணணும், எமர்ஜென்சி எதிர்க்கணும்னு லெட்டர் போட்டிருந்தேன். இந்த கடிதம் கையில் வந்த உடனே நான் இப்போ நம்முடைய சங்கத்தினுடைய பிராந்த பிரச்சாரக சூரியநாராயண ராவ் அவர் தலைமறைவாக இருந்த இடத்துல போய் அதை பார்த்து கொடுத்தேன். அவருக்கு அபாரமான சந்தோஷம் அவருக்கு. ஏன்னா ஒரு 10 நாளைக்குள்ள ஒன்றுமே பண்ண முடியாமல் கம்யூனிகேஷன் இல்லை. இப்போ இருக்கிற மாதிரி அப்போல்லாம் வந்து செல் கிடையாது, ஒன்றும் கிடையாது, இமெயில் கிடையாது, ஃபோன் தான், ட்ரங்கால் தான் போட்டு பேசணும், எஸ்டிடி தான், லிமிட்டெட் யூஸ் தான் எஸ்டிடி. அந்த மாதிரி ஒரு புழுக்கத்தில் இருந்த ஒரு இயக்கத்துக்கு இந்த கடிதாசை பார்த்தோன்னா அவருக்கு சூரியநாராயணராவுக்கு மகிழ்ச்சி தாங்கலை. உடனே அதுக்கு நிறையா காப்பி எடுத்து சைக்ளோ, அப்போல்லாம் இந்த ஜெராக்ஸ்லாம் கிடையாது, சைக்ளோசில் பண்ணி நாடு முழுக்க அந்த காப்பி போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணோம். அது சர்சங்கச்சாரத்துலேருந்து எல்லாருக்கும் அது ஒரு டானிக் மாதிரி இருந்தது. அந்த லெட்டரை வச்சுக்கிட்டு அந்தந்த ஊரில் உள்ள பிரபலங்கள்லாம் பார்த்து என்ன ஏதுன்னு பேசுறதுக்கு அது வழியாக இருந்தது. இதே போல் இங்கே சர்வோதய தலைவர் SR. Subramanian பேர், அவர் சத்தியமூர்த்தி சுதந்திர போராட்ட வீரர் அவருடைய குமாரத்தி லக்ஷ்மி கிருஷ்ணமூர்த்தின்னு பேர். அவங்க இந்த மாதிரி சில சங்கத்து அல்லாமல் இந்த எமர்ஜென்சிங்கிறது கேடுன்னு நினச்சிக்கக்கூடிய சிந்தனை உள்ளவங்களாம் சில பேர் அவங்க தொடர்புகள்லாம் வந்தது. மணக்கலத்துன்னு ஒருத்தர் சோசியலிஸ்ட் லீடர், எல்லாருமா அடிக்கடி சந்திச்சு இது என்ன பண்ணுறது, என்ன அளவில் இதை நம்ம எதிர்க்கலாம் அப்படின்னு திட்டம் போட்டுருந்தோம். வித்யார்த்தி பரிஷத் அளவில் உடனே என்ன பண்ணோம்னா, ஆகஸ்ட் மாதம் சரியான சந்தர்ப்பம் வச்சு சுதந்திர தினம், சுதந்திர தினத்துக்கு முன்னால் ஒரு எப்படியான ஒரு ஜனங்கிட்ட ஒரு மொபிலைசேஷன் இருக்கணும். அதற்காக என்ன பண்ணோம்னாக்க ஒரு 10 நாளைக்கு ஒரு லெக்சர் சீரிஸ் ஏற்பாடு பண்ணணும். யாராதான் சுதந்திரத்துக்கு பாடுபட்டாங்களோ அது லாலா லஜபத் ராய், திலகர், நம்முடைய வ.உ. சிதம்பரனார், திருவிக, அந்த மாதிரி 10 பேர் பேரை செலக்ட் பண்ணி தலைவர்கள் காட்டும் பாதை அப்படின்னு போட்டோம். அது நிறைய பேர் கலந்துட்டாங்க. அது எல்லாருக்கும் ஒரு உற்சாகமாக இருந்தது. இதை எடுத்து நிறையா பேர் சந்தர்ப்பம் பண்ணி பண்ணுற போது சத்தியாகிரக அடுத்த ஸ்டேஜ் வந்தது.
சத்தியாகிரக ஸ்டேஜ்லேயும் இந்த மேலே கொண்டு போகிறதுக்காக முயற்சி பண்ணுற போது துக்ளக் ஷோ அவர் ரொம்ப நமக்கு அனுசரணையாக இருந்தார். இது தவிர பாரதியினுடைய பிறந்தநாள் நினைவு நாள் வந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் என்ன பண்ணோம்னாக்க, நாட்டினுடைய இருக்கிற சூழ்நிலையை இளைஞர்கள் எப்படி கையாளலாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த பாரதியினுடைய ஒரு கவிதை இருக்குது, சத்ரபதி சிவாஜி தன் சைன்யத்துக்கு சொன்னதுன்னு. அது பூர்த்தியாகாத கவிதை, அப்படியே தான் புக்கில் இருக்குது இன்றைக்கும். அதை அந்த கல்லூரி மாணவர்களுக்கெல்லாம் பரிந்துரைத்தோம். பாரதியாரை பூர்த்தி செய்யப்படாத அந்த கவிதையை நீங்கள் பூர்த்தி செய்யுங்கன்னு சொன்னோம். அது மவுண்ட் ரோடு எல்எல்ஏ ஹாலில் நடந்து பார்க்கணும். நிறைய குழந்தைகள், கல்லூரி மாணவ மாணவிகள் அன்றைக்கு இருந்த இந்த ஒரு நெருக்கடி சூழ்நிலையை மனசில் வச்சுக்கிட்டு அந்த கவிதையை நல்லா அழகாக முடித்தாங்க. கூடி இந்த சிஐடிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒன்றும் பண்ண முடியல அவங்களால. வந்துருந்தாங்க 2-3 சிஐடி, ஒன்றும் பண்ண முடியல அவங்களால. அவங்களும் சிரிச்சுன்னு தான் இருந்தாங்க. இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். இதுக்கப்புறம் நம்முடைய எமர்ஜென்சி இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் முடிஞ்சது. சத்தியாகிரகம் வந்து 75 ஆரம்பித்து 75 தீபாவளி முடிஞ்சு ஒன்று ஆரம்பிச்சிருந்தது. 76 ஜனவரி, 76 ஜனவரிக்கில பீச்சில் ஒரு பெரிய சத்தியாகிரகம். அதில் வேடிக்கை பார்க்க தான் நான் போனேன். என்னையும் கைது பண்ணாங்க. சிறையில் ஒரு 3 மாதம் இருந்தோம். அது ஒரு தனி அனுபவம். அதற்கு அடுத்தபடியாக வெளியில் வந்த உடனே சில அனுபவங்கள் கிடைச்சது. சிட்டிசன்ஸ் ஃபார் டெமோக்ரஸின்னு ஒரு ஃபோரம், மகாராஷ்டிராவை சேர்ந்தவர் ஜஸ்டிஸ் தர்குண்டேன்னு பேர். அவெல்லாம் ஜேபி சோஷலிஸ்ட் பேக்ரவுண்ட் உள்ளவங்கலாம். அந்த ஜஸ்டிஸ் தர்குண்டே என்ன பண்ணார்னா, பூனாலேருந்து ஒரு லேடி, அவங்க பேர் கிருஷ்ணாபாய் நிம்கர்னு பேர். ஆரம்பத்தில் அவங்க மெட்ராஸ்லாம் இருந்தாங்க, சோஷலிஸ்ட் குரூப்பில் சேர்ந்தவங்க. பின்னால் திருமணமானவர்கள் பூனா போனவங்க. அவங்கள சென்னைக்கு அனுப்பிச்சு, உனக்கு நிறைய பேரை தெரியும், நீ போய் இதை ஆர்கனைஸ் பண்ணுன்னு அனுப்பிச்சாங்க தர்குண்டே. அந்த கிருஷ்ணாபாய் நிம்கர் வந்த உடனே அவங்கள மையமாக வச்சுட்டு இங்கே நிறையா நிகழ்ச்சிகள் நடத்தினோம். ஹால் மீட்டிங்காக இருக்கலாம், சின்ன சின்ன மீட்டிங்காக இருக்கலாம், சிட்டிசன்ஸ் ஃபார் டெமோக்ரஸின்னு. அதில் ஒரு பெரிய விளைவு என்னென்னா சிவில் லிபர்ட்டிஸ் கான்ஃபரன்ஸ் அப்படின்னு. அது வந்து ஆர்ஆர் சபாவில் நடந்தது 1976 77, அது கரெக்டாக இயர் ஞாபகம் இருக்குது. ஆர்ஆர் சபாவில் செழியன் அதில் முக்கியமாக கலந்துட்டார். சோ பேசினார். குருமூர்த்தி நாடு தான் அதை ஆர்கனைஸ் பண்ணோம். பணம் பெருசாக நிறைய பேர்லேருந்து வசூலிக்கல, கொஞ்சமாக தான் கிடச்சிது. இருந்தாலும் அந்த நிகழ்ச்சியை பார்த்தா முதல்ல எத்தனை பேர் வருவா சந்தேகம். போஸ்டர் தான் போட முடிஞ்சுது, பத்திரிகையில் விளம்பரம் கொடுக்க முடியாது, போட மாட்டான்.
முன்னால் நியூஸ் போட்டாலும் போட மாட்டான், சென்சார்ஷிப். அதனால் போஸ்ட் மட்டும் பிரிண்ட் பண்ணி ஒட்டினோம். அது என்ன ஆச்சரியம்னா, அந்த கான்ஃபரன்ஸ் ஆரம்பிக்கிற அன்னைக்கு காலையில் பார்த்தாக்க ஆர்ஆர் சபா முழுக்க ஃபுல். சமுதாயத்தினுடைய அனைத்து தரப்பு மக்களும், அதாவது யாரெல்லாம் சாதாரணமாக அந்த நமக்கு ஏப்பா அந்த ஒவ்வொரு ஒதுக்கக்கூடிய நடுத்தர மக்கள்லேருந்து எல்லாருமே அது இருந்தாங்க. அதான் ஆச்சரியமான விஷயம். பள்ளிக்கூட வாத்தியார், அப்புறம் வந்து ஆஃபீஸ் போகிறவங்க, கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸ், எந்த வித்தியாசமும் இல்லாமல் எல்லாருக்கும் உள்ளூர் ஒரு தாபம் வந்து உட்காந்துருந்தாங்க. முழுக்க காலையில் 9 மணிக்கு ஆரம்பிச்சு 1 மணிக்கு தான் முடிஞ்சுது. So the grand success. அதில் சோ கலந்துட்டார், செழியன் பேசினார். அதில் செழியன் நடந்துட்ட ஒரு பண்பு தான் ரொம்ப அருமையான விஷயம். அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் எல்லா விஷயத்துலையும். பொதுவான ஒரு விஷயம் வரும்போது நாம் எங்கே விட்டு கொடுக்கணும், எங்கே விட்டு கொடுக்காம இருக்கணும், என்ன பிடிவாதம் பிடிக்கணும், அதெல்லாம் அவங்க படிப்பினை. அந்த கான்ஃபரன்ஸில் ரெசல்யூஷன்லாம் தயார் பண்ணுங்கிற போது கே சந்தானம் ஒரு 5-6 ரெசல்யூஷன் டிராஃப்ட் பண்ணி கொடுத்தார். அதில் ஒரு ரெசல்யூஷன் வந்து ஃபெடரல் டெமோக்ரஸியாக இருக்கணும் இந்தியான்னு பண்ணார். இது டிஎம்கேக்கு ரொம்ப பிடிச்ச பாயிண்ட். ஆனால் சோக்கு அதில் உடன்பாடு கிடையாது. கான்ஃபரன்ஸ் ஆரம்பித்த உடனே மேடையில் அந்த டிராஃப்ட் ரெசல்யூஷனை டைப் பண்ணி எல்லாத்தையும் இப்படி காமிச்சின்னு போனேன். மற்றவங்களாம் ஒத்துண்டாங்க. செழியன் பார்த்துட்டார், அதுக்கப்புறம் வந்து KS Hegde என்ன பிரசிடென்ட் அவரை பார்த்துட்டார், மற்றவங்களாம் சரின்னு சொல்லிட்டாங்க. இது சோட்டு எடுத்துட்டு போன உடனே no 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 I won't agree with this federal resolution இருந்தால் நான் வந்து ஓப்பனாக சொல்லிடுவேன், என்னுடைய கருத்து மாறுபடுறேன்னு மீட்டிங்கில் சொல்லிடுவேன். நான் திருப்பி செழியன்ட்டு வந்தேன். இங்கேருந்து வந்து இந்த மாதிரி சொல்கிறார் சார் அவர், இப்போ பெரிய ஆறு கான்ஃபரன்ஸ் வந்திருக்கு, இப்போ போய் நமக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்குன்னா அதுவே ஆகிடும். அப்போ ரொம்ப அருமையான வார்த்தை சொல்றார், சார் இன்னைக்கு நமக்கு வேண்டியது democracy, we should restore democracy first, அதுக்கப்புறம் ஃபெடரல் யூனிட்டரி எல்லா தீர்மானம் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ரெசல்யூஷன் அப்படியே எடுத்துருங்க சார்னு பேனாவை எடுத்து அப்படியே அடிச்சுட்டேன். அது மறக்கவே முடியாது. அது அந்த மாதிரியான ஒரு பெரிய தலைவர்கள் அவரோட கலந்துக்கிட்டு கல்லூரி மாணவர்கள் பல பேர் நேரடியாக சரிக்கு வரல, பின்புறத்தில் வந்து நிறையா பேர் செஞ்சாங்க. அதனுடைய இறுதி கட்டத்தில் ஒரு நல்ல ஒரு சுப சகுனம் மாதிரி இந்த வந்தே மாதரத்தினுடைய சென்டினரி வந்தது. வந்தே மாதரம் பாடலை பங்கிம் சந்திரன் எழுதினார் சென்டினரி அப்படின்னு தகவல் கிடைச்ச உடனே அதை எடுத்து நாங்கள் நிறைய நிகழ்ச்சி நடத்தினோம். அதனுடைய நிறைவு நிகழ்ச்சியில் கிருப்லானியே வந்தார். MCTM ஸ்கூலில் முத்தால்பேட்டை ஸ்கூல் நடந்தது. இதில் புரசவாக்கத்தில் அதில் இவரே வந்தார், கிருப்லானியே வந்தார். அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு ஸ்டாம்ப் வெளியிட்டாங்க. அந்த ஸ்டாம்ப் வெளியிட்ட நிகழ்ச்சியில் நம்ம கொஞ்சம் இதெல்லாம் பிடிக்கும், போய் பிஎம்சியை போய் பார்க்கலான்னு போய் போஸ்ட் மாஸ்டர் ஜெனரலில் பார்த்தேன். ஸ்டாம்ப் ரிலீஸ் பண்ணுறீங்க, நாங்கள் ஃபங்க்ஷன் நடத்துகிறோம், வந்தே மாதரம் சென்டினரி செலிப்ரேஷன், இதை நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணி கொடுங்கன்னு. அவர் ஒத்துக்கிட்டார்.
இவர் Andhra university former vice chancellor KR Srinivasa Iyengar, அவர் வந்து அதை ஃபஸ்ட்டு ஆல்பத்தை வாங்கிப்பாங்க. விவேகானந்தா காலேஜ் நமக்கு தொடர்பு இருந்தது, அவங்களுடைய ஃபிலடெல்பியா அசோசியேஷன்லேருந்து நடத்தி ஒத்துட்டாங்க. ஸோ காலையில் பார்த்தா நிறைய பேர் வந்தாச்சு. கரெக்டாக நிகழ்ச்சி 3/4 மணி நேரம் பிளான். பிஎம் சிவன் ஜானகிராமன் பேர் அவர் வந்தார், KR Srinivasa Iyengar வந்தார். ரொம்ப அளவு அதிகமாக பேசலை. சுயம்பு நம்ம காரியகர்த்தர்கள் எல்லாருமே நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிகழ்ச்சி நல்லா முடிஞ்சு சுமூகமாக. அந்த பிரின்சிபால் சந்தோஷம், கரெக்டாக காலேஜ் பெல் அடிக்க முடிச்சுட்டார், ரொம்ப சந்தோஷம்ட்டார் அவர். ஆனால் மறுநாளே போலீஸ் சிஐடி பிஎம்சி போய் அவரை பார்த்துருக்கான். பார்த்து என்ன சார் இங்கே ஆர்எஸ்எஸ் ஃபங்க்ஷன் போயிருக்கேன், எனக்கு தெரியாது சார், ஆர்எஸ்எஸ் இங்கே யார் சார் இருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை சார் முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் தான் சார் அப்படின்னு இருக்கான். அந்த மாதிரி இந்த பல அனுபவங்கள். இதில் இன்னொரு நகைப்புக்கான ஒரு விஷயத்தையும் சொல்லி வரேன். இந்த கே சந்தானம் மாதிரியே NS வரதாச்சாரின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து அட்வொகேட்டாக இருந்தவர், ஆனால் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டார். காந்தி தலைமை எடுத்துட்ட உடனே பாய் காட்டணும் அப்போ கொண்டு கோர்ட்டுக்கு போக மாட்டோம், அதுக்கப்புறம் கோர்ட்டு கேஸ்க்கே போகிறது கிடையாது. அவர் வெறும் சட்டை போட மாட்டேன்னு வச்சுட்டார். சுதந்திர போராட்டத்துக்கு போது சட்டையை போட மாட்டார், மேலே மேல் துணி தான் போட்டிருப்பார். அவர் அடையாறில் இருந்தார், வயசானவர், அவருக்கு 80 வயசு. அவரும் எங்கள் நிகழ்ச்சியில் அடிக்கடி வருவார். இந்த பீக் எமர்ஜென்சியில் என்ன பண்ணோம்னா, ஒரு தடவை எங்கேயாலும் அடிக்கடி மீட் பண்ணணுமே, ஆர்எஸ்எஸ் காரில் மீட் பண்ண முடியாது, சாந்திக்கு ஒன்றுமே இல்லை. திருவல்லிக்கேணியில் திருமுட்டீஸ்வரப்பேட்டைன்னு அங்கே சிவன் கோவிலில் மீட்டிங் வைக்கிறோம்னு சொல்லிட்டோம். அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸில் போய் நம்ம பக்தர்கள்லாம் கூடுறாங்கன்னு சொல்லிவிட்டு அங்கே நிறைய கூட்டத்தை கூட்டியாச்சு. இவர் வரதாச்சாரிய போய் கூப்பிட்டேன், நான் வரேன்பா அப்படின்னு வந்துட்டார் அவர். மீட்டிங் நடக்குது, எல்லாரும் பேசியிருக்கா. அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் உட்காந்துருக்க, எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்கு ஒன்றும் புரியல. முதல்ல பார்த்தா அது பஜனை, நாங்கள் பஜனை ஏதோ ஆரம்பிச்சது, கடைசியில் எங்கேயோ போயிட்டு எதுன்னு. இந்த கடைசியிலேருந்து வரதாச்சாரி 2-3 வார்த்தை பேசினா பேசி முடிச்சோன்னு உட்காண்ட உடனே எல்லாம் பேசி முடிச்ச உடனே டக்குன்னு வரதாச்சாரி எழுந்துட்டார். ஒரு முக்கியமான விஷயம் நான் மறந்துட்டேன், திருப்பி சொல்கிறேன் அப்படின்னார். எல்லாரும் பார்த்தா இந்த பெருமாள் வரன் சீக்கிரம் தரமாட்டார், சிவன் சந்தோஷப்பட்டு உடனே வர கொடுத்துருவார். நான் வந்து அன்றைக்கி இந்த சிவன் கோவில் இருக்கும், அதனால் நான் அந்த திருவேட்டீஸ்வரனை 2 கரம் கூப்பி வேண்டிக்கிறேன், இறைவா சீக்கிரமே இந்த எமர்ஜென்சியை நாட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பார்க்கணும். எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் என்ன பண்ணுறதே தெரியல அவருக்கு. அப்புறமே சொல்லிட்டு அவங்க என்னப்பா சங்கடத்தில் மாட்டிட்டீங்களே. அந்த மாதிரி விதவிதமான அனுபவங்கள். கடைசியில் எமர்ஜென்சியும் விலகிட்டு சார், இதுக்கு புராணத்தில் தான் இதுக்கு உதாரணம் இருக்குது. இந்திர பதவிங்கிறது இங்கே பார்த்துருக்கேன். அந்த இந்திர பதவி யார் வேணால் போகலாம், தபஸ் பண்ணால் இந்திர பதவிக்கு போயிடலாம்.
ஸோ இது இந்திர பதவிக்கு ஆபத்து வராமல் இருக்கணும்னாக்க இந்திரனுக்கு என்ன பண்ணுவான்னா, யாரெல்லாம் எங்கெல்லாம் தபஸ் பண்ணுறாலோ அவளுக்கு முன்னால அவருடைய சபையிலேருந்து ரம்பை, ஊசுடி, திருபலி இதெல்லாம் அனுப்புவான். திலோத்தமையெல்லாம் அவள் தபம் கெட்டுப்படும். அந்த மாதிரி நீங்கள் எதில் பார்த்தா கூட, ராமாயணத்தில் பார்த்தா கூட, அசுரர்கள் வந்து ராஜாவை அட்டாக் பண்ண மாட்டான். ராமருக்காக விஸ்வாமித்திரர் யாகம் பண்ணாங்கன்னா அங்கே போய் கெடுப்பாங்க. வசிஷ்டர் யாகம் பண்ணால் அதை போய் கெடுப்பாங்க. ஏன்னா அங்கே என்ன சக்தி வருது வாழ்க்கை, அரசனுக்கு எங்கேயும் சக்தி வருது, இந்த முனிவருடைய தபஸ் அதை போய் அழிப்பாங்க. அந்த மாதிரி இந்த ஜனசங்கத்துக்கான ஒரு ஆதாரம் வேர் சங்கம். ஸோ சங்கத்தை அமைக்க வச்சோம்னா அதெல்லாம் நமக்கு அரசியல் ஆபத்து இருக்காதுன்னு இந்திரா காந்தி நினைச்சிருக்கலாம். அதான் கணக்கு. பர்சனல் கான்ட்ராக்ட் தான். நானும் குருமூர்த்தியுமே ஒரு நாள் கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் தினம் காலையில் 1 மணிக்கு அரைச்ச மத்தியானம் 3 மணி வரைக்கும் அரைஞ்சிட்டே இருப்போம். இப்போ மாதிரி அவர்கிட்டையும் ஸ்கூட்டர் கிடையாது, எங்கிட்டையும் ஸ்கூட்டர், எனக்கு ஸ்கூட்டர் ஓட்டவும் தெரியாது. 2 பேரும் பஸ்ஸு ஏதோ இப்படி தான் போயிட்டு இருப்போம். எல்லாரையும் பார்ப்போம், பேசுவோம். அந்த மாதிரி தான் பர்சனல் கான்ட்ராக்ட் தான். அதாவது ஒரு உருக்கமான சம்பவம். வே சாமிநாத சர்மான்னு ஒருத்தர், இப்போ இந்த தலைமுறைக்கு அவரை பற்றி தெரிஞ்சுக்க நியாயம் இல்லை. அவர் வந்து பழம்பெரும் தமிழ் எழுத்தாளர். அவர் நூல்களை அவசியம் இப்போ தேசபக்தர்கள்லாம் படிக்கணும். அதாவது உலக அறிஞர்கள் பற்றியெல்லாம் எழுதியிருக்கார். மாஜினி அவரை பற்றியெல்லாம் நிறைய எழுதியிருக்கார். பர்மாவில் வந்து ஜோதினு பத்திரிகை நடத்தினார். மெட்ராஸில் ரொம்ப நாள் இருந்தார் அவர். நல்ல சிறந்த சிந்தனையாளர், எழுத்தாளர், ரொம்ப வயசானவர். அவர் வந்து கடைசியில் திருவான்மியூரில் கலாக்ஷேத்திரால ருக்மிணி அருந்தேல் ஆதரவில் இருந்தார், தனியாக ரூமில். ஏன்னா அவரை பற்றி தெரியும். நான் குருமூர்த்தி அவர்கிட்ட அழைச்சின்னு போனேன். ஐயோ எமர்ஜென்சியா, கொடுங்கோர் இந்த சர்வாதிகாரி ஆட்சியிலலாம் ரொம்ப சித்திரவதையாக இருக்குமே, ஜாக்கிரதையாக இருக்கும் அப்படிம்பார் அவர். அது மாதிரி வயசானவர்கள்லேருந்து இளைஞர்கள் வரைக்கும் நல்ல பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அட்வொகேட்ஸ் எல்லாருமே பார்த்தோம். எல்லாரும் பல பேருக்கு தயக்கம், பல பேருக்கு தயக்கம் இல்லை. சில பேர் மனசு வந்து உதவி பண்ணாங்க, சில பேர் உதவி பண்ணுறதுக்கு தயங்கினாங்க. விதவிதமான அனுபவங்கள். அதான் உலகம். சங்கத்தில் பின்வாங்கிறது பிரச்சனையே இல்லை. இதில் என்னன்னா சங்க வேலையே நடந்துதான் இருந்தது. ஓரளவுக்கு சின்ன சின்ன வீடுகள் அங்கங்கே ஷாக்கா மாதிரி இருந்ததே தவிர, துவஜம் போட்டு பிரார்த்தனை அந்த மாதிரிலாம் பண்ணலையே தவிர, இதுவாகவே ஃபங்க்ஷன் எல்லாமே நடந்துதான் இருந்தது. அதில் இவர் பெரிய விஷயம் என்னன்னா, அதனால தான் சங்கத்தையே இந்த தடைப்பட காரணமே. சங்கத்தினுடைய கட்டுக்கோப்பு இல்லாததான் இந்த போராட்டமே, இந்த எமர்ஜென்சியே போச்சு. இந்திரா காந்தி மட்டும் இந்த சங்கத்தை தடை பண்ணாமல் இருந்திருந்தாருனாக்க இந்த போராட்டம் வேறு திசையில் போயிருக்கும், புஷ்பித்து போயிருக்கும். மற்றவங்களாம் தாக்கு பிடிச்சிருக்க முடியாது. மற்ற வெறும் அரசியல் சக்திகளால் இந்த போராட்டம் தாக்கு பிடிச்சிருக்க முடியாது.
அவன் சங்கத்தையும் தடை பண்ணதுனால தான் அதுக்கு ஒரு வேகம் வந்தது. ஒரே வரியில் எமர்ஜென்சி ஞாபகம் இருக்கு. Eternal vigilance is the price of liberty. இமைப்பொழுதும் சோராதிருத்தல். பாரதியார் சொன்னது தான், நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல். இதைத்தான் நம்ம மனசில் வச்சுக்கணும். இன்றைக்கும் நம்ம தேசம் சீரடையலை, நமக்கு பக்குவம் வரல. இந்த எமர்ஜென்சிங்கிறதே ஒரு டியூமர் மாதிரி தான். அதாவது நம்ம நாட்டில் வந்து இந்த அரசியலை ஸ்போர்ட்டிவாகவே நம்ம எடுத்துக்கல. யார் போய் உட்காண்டாலும் எதிர்கட்சி வந்துருமோ, அவன் எப்படி நடக்குது, அவன் வெள்ளைக்காரன் வந்து நம்மளை பிரித்த மாதிரி இவங்க வந்து வெறும் பிரித்தாங்கிறத பார்த்தான். அது வந்து ஒரு அந்த சுயநலத்தன்மை இருக்கா இல்லையா, அதுதான் இங்கே அதிகமாக இருக்குது. அது மாறணும். ஓரளவுக்கு சங்கத்தை சார்ந்தவர்கள்ட்ட இல்லாமல் இருக்குது, மற்றவர்கள்ட்ட சுத்தமாக இல்லை. ஒரு தடவை வந்தாச்சுன்னா அந்த அதிகாரத்தை நம்ம தான் வச்சுக்கணும், நம்ம குடும்பம் தான் வச்சுக்கணும். அதுக்கும் ஜனநாயகத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அதெல்லாம் மாறணும். இது பெரிய அப்ஹில் டாஸ்க். அது பண்ணுறதுக்கு இன்னும் எத்தனையோ வருஷம் ஆகும், பண்ணணும்.